நிறைய பேர் ராகவேந்திர மடம் ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணி அவர் இஷ்டப்படி ராகவேந்திரரை ஒரு பூஜிக்கிறார். அது பக்தின்னு சொல்லலாம். ஆனால் வேறு வேறு மட்டத்து பீட்டாதிபதிகள், வேறு வேறு குருக்கள் எல்லாம் ராகவேந்திர மடம் ஓப்பன் பண்ணுறாரு. அது அவரை பக்தின்னு நான் சொல்கிறேன். ஒரு ராகவேந்திர மடம் பிருந்தாவன பிரதிஷ்டாபனை செய்யணுன்னா அதுக்கு கொஞ்சம் விதிமுறைகள் இருக்குது. ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னா, இந்த மிருத்திக்கை என்ன கொடுக்குறாங்க, மந்த்ராலயத்தில் பிருந்தாவனத்து மேலே இருக்க மிருத்திக்கை எடுத்து வந்து தான் வேறு வேறு இடத்துல அந்த ராகவேந்திர பிருந்தாவனம் பிரதிஷ்டாபனம் பண்ணணும். அந்த மிருத்திக்கை கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்கிறது mantralaya மட்டத்தில் இருக்க பீட்டாதிபதிக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம். வேறு வேறு சுவாமியார் அவர்கிட்ட மிருத்திக்கா இருக்குன்னு சொல்லி பண்ணுறாங்கோ, அதுக்கு என்ன டீட்டெயில்ஸு யார் கொடுத்தாங்கோன்னு நமக்கு தெரியல. நிறைய பேர் பண்ணியிருக்காங்கோ. ஆனால் பக்தி, ராகவேந்திர பக்தி வேணும். ஆனால் ராகவேந்திரர் நேர மந்த்ராலயத்தில் வந்து இங்கே உக்காரணுன்னா அதுக்கு மூல மிருத்திக்கை வந்து mantralaya மட்ட சுவாமியார் கையில் தான் வாங்கணும். அவர் தான் வந்து பிரதிஷ்டாபனை பண்ணணும்.
पाहि प्रभो। अज्ञाननाशाय विज्ञानपूर्णाय सुज्ञानदात्रे नमस्ते गुरो। श्री।